அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய இந்த நாளின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்களை காலைதோறும் எழுப்புகிற தேவன் என்று ஏசாயா 50:4 வாசித்தபடி எங்களை ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட அனுகூலத்தில் நாங்கள் பிரவேசிக்க எங்களோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக. இந்த செவ்வாய்க்கிழமையின் ஆசீர்வாதத்தை முழுமையாக நாங்கள் பெற்று அதன்படி நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளின் இணைப்பிலே சந்திக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் இந்த நாளிலும் சங்கீதத்தின் முத்துக்கள் என்கின்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிப்போம். இந்த நாளில் 21வது சங்கீதம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்கள் உமக்கு விரோதமாக பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காதே போயிற்று என்று சொல்லுகிறார். நமக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகளுடைய எண்ணங்களை கர்த்தர் மாற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லுகிறார். ஆபத்து நாளில் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பாராக. அவர்கள் எனக்கு விரோதமாய் வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிற வார்த்தை நம்மை ஆட்கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 22வது சங்கீதத்தில் 4வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் உம்மை நம்பி வந்தபடியால் அந்த நம்பின அவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடவில்லை என்று அவர் சொல்லுகிறார். பிதாக்கள் நம்பின நம்பிக்கைக்கு சாட்சியாக அவர்களை நீர் பலப்படுத்தினீர் என்று அவர் சொல்லுகிறார். 23வது சங்கீதத்திலே, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். 23:4. ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை நம்மை எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் நம்மை பலப்படுத்தி இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம்.
நமக்கு என்ன இக்கட்டுகள் வந்தாலும், ஒருவேளை மரணத்துக்கு ஏதுவான நிந்தைகள் நம்மை ஆட்கொண்டு இருந்தாலும் அவைகளுக்கு நாம் பயப்பட மாட்டேன் என்று தாவீது. ஏனென்றால் அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றும். அவர் நம்மை காக்கிற தேவன். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லுகிறார். என் வசனங்களை அனுப்பி நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். இந்த பலத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். 24வது சங்கீதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உம்முடைய கூடாரத்தில் ஏறுவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை நாம் கேட்கும்போது அதற்கு பதில் என்னவென்றால், கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தங்கள் ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவனும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று 24வது சங்கீதம் 4வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். பரலோகத்திற்கு செல்லக்கூடிய மகிமை யாருக்கு இருக்கும் என்றால், 15வது சங்கீதத்திலும் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். அப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அயலான் மேல் சொல்லப்படுகிற வார்த்தைகளை பிரகடனம் பண்ணாமல் தங்கள் நாவினால் துரோகம் கொள்ளாமல் இருக்கிறவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த குணலட்சணங்களை உடைய பிள்ளைகள் தான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் சேருவார்கள். கைகளில் சுத்தமில்லவன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கை சுத்தம், வாய் சுத்தம் இவைகளை நாம் பேணினால் நித்திய ராஜ்யத்திற்கு நாம் கண்டிப்பாக செல்வோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 25வது சங்கீதம் 7வது வசனம் சொல்லுகிறது, என் இளவதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தராகிய உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். நான் வாலிப நாட்களில் செய்த தவறு, உம்மை அறியாத காலங்களில் நான் செய்த தவறுகளையும் என்னுடைய பாவங்களையும் நீ நினைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, அறிந்ததற்கு பின்பும் துணிகரமான பாவங்களுக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும் என்று அங்கு கேட்கிறார். அந்த பலத்தை ஆண்டவர் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ இஸ்ரவேலை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி அவர்களை மீட்டுவிடும் என்று 25வது சங்கீதம் 20வது வசனம் சொல்வதை நாம் வாசிக்கலாம். தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜீவிதத்திலேயும் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவேன் என்று சொல்லுகிறார். 26வது சங்கீதம் 4, 5வது வசனங்களிலே, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடு நான் உட்காரேன். கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை கேட்டு தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தண்டை சுற்றி வருகிறேன். பொல்லாதவர்களுடைய கூட்டம் என்னை நெருங்காது, நான் அவர்களோடு சகவாசம் வைத்து கொள்ள மாட்டேன். அக்கிரமக்காரருடைய கூட்டத்தோடு நான் இருக்க மாட்டேன், அவர்களை வெறுக்கிறேன். ஆனாலும் நான் உம்முடைய நாமத்தின் மகிமையை நான் எப்படி பிரஸ்தாபம் பண்ணுவேன் என்றால், கைகளை கழுவி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் விவரிப்பதற்காக குற்றமில்லாமையிலே உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். 27வது சங்கீதத்திலே, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். என்னவென்றால், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்திலே ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதை நாடுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன். 27வது சங்கீதம் 4வது வசனத்திலே இதை வாசிக்கலாம். கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன். என்ன கேட்டேன் என்றால், உம்முடைய ஆலயத்தில் தங்கியிருந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் படுத்தி உம்முடைய வேத சத்தியங்களை தியானித்து ஆராய்ச்சி செய்வதற்கான வல்லமை எனக்கு தாரும் என்று கேட்டேன். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கேட்கக்கூடிய ஒரு குணம், ஒரு ஆசீர்வாதம், இதை பற்றி தான் நாம் கேட்க வேண்டும் என்று தாவீது சொல்லுகிறார். 28வது சங்கீதத்திலே முதலாவது வாக்கியம் இப்படி சொல்லுகிறது: என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல் மௌனமாய் இராதேயும், நீர் மௌனமாய் இருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன் என்று சொல்லுகிறார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று எரேமியா 33:3 சொல்லுகிறாரே. இன்றைக்கும் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் என்னை ஒதுக்கி விடாமலும் கேளாதோர் போலும் இராது. அப்படி நீர் என்னை ஒதுக்கிவிட்டாலும் நீர் கேளாதோர் போய் இருந்தாலும் நான் அழிந்து போய்விடுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். நம் தேவன் அப்படிப்பட்ட குணம் படைத்தவர் அல்ல. என்னை நோக்கி கூப்பிடு என்று தான் சொல்லுகிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று தான் சொல்லுகிறார். 29வது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று 29வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவ சமூகத்தில் செல்லும் போதெல்லாம் அவருடைய மகிமைக்கு ஏற்ற பிரஸ்தாபத்தை அவருக்கு காண்பிக்க வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஆலய தொழுகை ஏனோ தானோ என்று இல்லாமல், ஏதோ ஒரு கடமைக்கென்று செல்லாமல், அது நம்மேல் விழுந்த பெரிய பொறுப்பு. மற்றவர்களுக்காக நாம் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். எப்படி ஆண்டவர் நமக்காக உருவாக்கப்பட்டாரோ அதே போல நாமும் மற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய சகாக்களுடைய, நம்மோடு கூட சேர்ந்து வாசம் பண்ணுகிற பிள்ளைகளுடைய துக்கங்களில் நாம் பங்கு பெற்று, சுகங்களில் நாம் பங்கு பெற்று அவர்களுக்கு தேவ அன்பை பிரதிபலிக்க வேண்டும் என்று இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 30வது சங்கீதம் இப்படி சொல்லுகிறது: அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. சாயங்காலத்திலே அழுகை தங்கி இருக்கும், தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும் என்று 30வது சங்கீதம் 5வது வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான். அவர் நம்மை போல வம்மம் வைத்து கொள்ளக்கூடிய தேவன் அல்ல. நாம் எதிராளிகளுக்கு மன்னிக்காது இருக்கிற குணம் அவரிடத்தில் இல்லை. அவர் எப்பொழுதும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தேவன். அவர் நம்முடைய பாவங்களை நினைத்தால் யார் நிலை நிற்பார்? இந்த லோகத்தில் நாம் செய்த அவ்வளவு பெரிய பாவங்களை எல்லாவற்றையும் தேவன் நினைக்காமல் மன்னித்தும் இருக்கிறார். அதை பூமியின் ஆழத்தில் போட்டு, சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு மூழ்கடிக்கவும் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இடைபட வேண்டும் என்று நாம் நினைத்து அந்த வார்த்தைகளுக்கு சாட்சியாக நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி உம்முடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து இன்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்ட வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே முத்துக்களாக இருக்க அவைகளை நாங்கள் ஏற்று நடக்க எங்களை பலப்படுத்தும். உம்முடைய வார்த்தைகளை கேட்டபோது உட்கொள்கிறேன், அது எனக்கு சந்தோஷமாயும் சத்துவமாய் இருந்தது என்று சங்கீதக்காரர் பாடியது போல இந்த வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தட்டும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அழைக்கப்பட்ட நாம் தேவ வார்த்தைகளின்படி நடப்போம். இன்று கேட்ட வார்த்தைகள் நம்முடைய மனுஷிக வாழ்க்கைக்கு மிகுந்த சமாதானத்தை கொடுக்கும் என்று கர்த்தருடைய சமூகத்தில் நம்பி உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.